ஸோ புதிய ஏற்பாட்டில் ஆவியினால் நிறைந்து என்று எபேசியர் 5:18 நாம் பார்க்கிறோம்ல, அதே போல் ஆவியினால் நிறைந்திருங்கள் என்ற ஆலோசனை நாம் பெற்றிருக்கிறோம். ஆம், கர்த்தருடைய ஆவியானவரால் ஒருவன் நிறைந்திருக்கிற பொழுது அவன் பிறருக்கு மற்றவர்களுக்கு எல்லாம் நன்மை உண்டாகும்படி அவன் கர்த்தரால் ஆவியானவரால் பயன்படுத்தப்படுகிறான். ஸோ நம்முடைய சொந்த முயற்சிகளால் சாதிக்க முடியாது. ஆனால் ஆவியானவர் நம்மை செயல்படுத்துகிற பொழுது ஆவியானவரால் நாம் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும் என்பதை நமக்கு இந்த வேதம் அழகாக சொல்லுகிறதையும் பார்க்கிறோம். ஸோ கிதியோன் மீதியானவர்களை எதிர்கொள்ள 32,000 ஆட்களை திரட்டிய பிறகு அவனுக்கு தன்னுடைய வெற்றிக்கான உறுதி ஆண்டவரிடமிருந்து தேவைப்படுகிறது. ஸோ அவரோட அடையாளத்தை கேட்கிறான், எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுங்க என்று. ஸோ கர்த்தர் 2 முறை அவனுக்கு அவனுடைய வேண்டுகோளை கேட்டு அவனுக்கு இணங்கி அந்த அடையாளத்தை அவனுக்கு கொடுக்கறதையும் பார்க்கிறோம். ஸோ